Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வில்லேஜ் அசிஸ்டன்ட் ஆஃபீஸரோட எக்ஸாம் டீட்டெயில்ஸ். ஸோ கிராம உதவியாளர் பணியோட எக்ஸாம் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோட பார்க்க போகிறோம். ஸோ இது பேசிக்கலி எதுக்கான வீடியோனா, ரீடிங் டெஸ்ட்டை பற்றின ஃபுல் வீடியோ. இது என்னோட Part 4 video. So நீங்கள் VAO Assistant Exam-க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, அந்த எக்ஸாமோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறது தெரியும்னா Part 1 பாருங்கள். Document verification part 2, part 3 video கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கணும். ஏன்னா அது எக்ஸாம் கொஷின். ஸோ என்னென்ன கொஷின் கேட்டாங்க, 3 பார்ட் ஆஃப் கொஷின்ஸ் இருந்துச்சு. 3 பார்ட்டை பற்றி ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ இது வந்து Reading test. அந்த எக்ஸாம் முடிஞ்சோடனே Reading test ஸ்டார்ட் பண்ணாங்க. ரீடிங் டெஸ்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போ மேக்ஸிமம் ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்கும். ஸோ அதோட என்னென்ன லெவல், என்னென்ன ரீட் பண்ண சொன்னாங்க, ஜட்ஜ் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's move to the next slide. So first என்ன அப்படின்னா, எனக்கு 12 மணிக்கு Reading test எங்கள் பேட்சுக்கு ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த வீடியோ ஃபஸ்ட் பார்க்குறீங்கன்னா, எங்கள் பேட்சில் மொத்தம் 100 பேர். நாங்கள் ஒரே டைம் காலையில் 8:30க்கு போயிட்டோம். ஸோ அதுலேருந்து எக்ஸாம் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ 12 மணிக்கு ஃபஸ்ட்டு பேட்ச் ஆரம்பித்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பேட்ச் நான் எதை சொல்கிறேன்னா, 100 பேரே ஒரே டயத்தில் Reading test கூப்பிடல, 10 10 பேராக பிரிச்சுட்டாங்க அதுலேயே. ஸோ ரிஜிஸ்டர் நம்பர் 1லேருந்து 10 வரைக்கும் ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க. ஸோ அது வந்து எக்ஸாம் ஹால் எப்படி இருந்துச்சுன்னு நான் சிம்பிளாக டக்குன்னு சொல்லிடுறேன். ஸோ ஒரு பெரிய ஹாலில் ஒரு ஓரத்தில் நீங்கள் 10 பேர் உட்காந்துருப்பீங்க. ஆப்போசிட் சைடில் 3 ஜட்ஜ் இருப்பாங்க. அதில் ஒரு ஆள் வந்து இந்த ரீடிங் டெஸ்ட்டுக்கு போவாங்க. ஸோ அவங்க என்ன படிக்கிறாங்கங்கிறது இங்கே கேட்கக்கூடாதுங்கிறதுல அவங்க ரொம்ப கவனமாக இருந்தாங்க. ஸோ ஜட்ஜு யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக தாசில்தார் இருப்பார். ஸோ இது எல்லா எக்ஸாமே தாசில்தார் தலைமையில் தான் நடக்கணும். Tahsildar, deputy tahsildar, so along with them ஒரே ஒரு ஆஃபீஸர். ஸோ அந்த ஆஃபீஸர் அந்த டயத்தில் யார் அவைலபிளாக இருக்காங்களோ அவங்க யார் வேணாலும் உங்களுக்கு வந்து Reading test எடுக்கலாம். ஸோ Reading test எப்படின்னா, ஒரு புக் கொடுத்து உங்களை படிக்க சொல்லுவாங்க. அந்த டெஸ்ட் நீங்கள் நடக்கிறப்பயே உங்களுக்கு அங்கே மார்க்கும் போட்டுருவாங்க. நீங்கள் அந்த 5 மினிட்ஸ் படித்து முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு மார்க் போட்டுருவாங்க. ஸோ அந்த 5 மினிட்ஸ் தான் இந்த ரீடிங் டெஸ்ட்டோட மார்க் என்ன அப்படிங்கிறத முடிவு பண்ணும். So reading test levels. So இந்த ஸ்லைடு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். Reading test வந்து 3 லெவலாக நடந்துச்சு. ஸோ நீங்கள் இந்த கால் லெட்டரில் பார்த்தீங்கன்னா வெறும் Reading test மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. பட் Reading test அவங்க 3 லெவலாக பிரிச்சிருந்தாங்க. 3 லெவலில் 3 புக் இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அந்த டேபிளில் 3 புக். ஸோ போனோடனே ஃபஸ்ட் என்ன கேட்பாங்கன்னா, உங்கள் பேர், உங்களோட டீட்டெயில்ஸ் என்னென்னு செக் பண்ணிப்பாங்க. ஸோ மேபி உங்கள் ஆதார் கார்டு வாங்கி ஒரு தடவை செக் பண்ணிப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னென்னா, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, இது ரொம்ப முக்கியம். 10th, 12th, டிகிரின்னு 3 level பிரிச்சிருக்காங்க. 3 லெவல், 3 டிஃபிகல்ட்டிஸ். ஸோ என்னென்ன டீட்டெயில்ஸ்னு உள்ளே பார்ப்போம்.
ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா 10th படித்தவங்களுக்கு to be very frank easy. So 10th படித்தவங்க அவங்க பேசிக்காக ஈஸியாக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் ஸ்கூல் புக்கில் ஸ்டோரி டெல்லிங் இல்லை ஏதாச்சும் ஒரு கதை கொடுத்து படிக்க சொல்லுவாங்க. ஒரு நார்மல் பேராகிராஃப், ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி அந்த மாதிரி தான். ஸோ நீங்கள் ரெகுலராக வீட்டில் ஒரு நியூஸ் பேப்பர் படிங்க. ஸோ இப்போ தான் நீங்கள் தமிழ் படிச்சுட்ருக்கீங்க, இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா டக்குன்னு உங்கள் பக்கத்தில் ஒரு நியூஸ் பேப்பர் ஒரு புக் இருந்தால் கண்டிப்பாக அதை எடுத்து படிங்க. ஸோ இது ரொம்ப சிம்பிள், ஒரு கான்ஃபிடென்ட்டாக படித்தாலே இது போதும். இது ரொம்பலாம் ஒன்றும் ப்ரெஷர் பண்ணல. So next 12th or diploma level. Diploma லெவலுங்கிற போகிறப்ப ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டோரி புக் கொடுத்தாங்க 10த்துக்கு. டிப்ளமோக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆசிரியர் குறிப்பு அந்த பேஜ் தான் கொடுத்தாங்க எல்லாருக்குமே. நான் பார்த்த வரைக்கும் எங்கள் பேட்சில் 10 இருந்தாங்க. நான் 10 பேர்ட்டையுமே நான் கேட்டப்ப எல்லாருக்குமே வந்து இந்த 12th diploma முடித்தவங்க எல்லாருக்குமே ஆசிரியர் குறிப்பு. ஸோ ஏதாச்சும் அது ஒரு பேஜே அவங்க வச்சுருக்காங்க. எங்களுக்கு மெயினாக கேட்டது யாருன்னா பாரதியார். ஸோ நான் தான் பாரதியார் பிக்சரே போட்டுட்டேன். ஸோ ஆசிரியர் குறிப்பு எப்படி கேட்டாங்கன்னா பாரதியாரோட ஆசிரியர் குறிப்பு அப்படிங்கிற மாதிரி புக்கில் இருக்கும் இல்லையா, அது கொடுத்துட்டாங்க. அதில் உள்ள பாரதியார் பேர், ஸோ அவங்களோட அப்பா அம்மா பேர் என்ன, ஸோ அவரோட இயற்பெயர் என்ன, ஸோ அவரோட குரு, ஸோ மேபி அவர் படிச்சிருந்தார், யார்கிட்ட படித்தாங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ். ஸோ அவருக்கு என்னென்னலாம் சிறப்பு பெயர் இருக்குது, என்னென்னலாம் அவார்ட்ஸ் கொடுத்தாங்க, ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ஆசிரியர் குறிப்பில் வந்துடும். ஸோ அதை ஏன் படிக்க சொல்கிறாங்கன்னா அந்த பேர் தான் மெயினாங்க. ஸோ அதை வந்து ஒரு திக்காமல் கரெக்டாக படிக்கிறீங்களா அப்படிங்கிறதான் இது செக் பண்ணாங்க. இதுவே மாட்ரேட் லெவல் தான். ஸோ இன்னும் ஹை லெவல் தான் வந்து உங்களுக்கு டிகிரி. ஸோ டிகிரி படித்த நிறைய பேர் இதுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ டிகிரிக்கு டேரெக்டாக என்ன கொடுத்துட்டாங்கன்னா செய்யுள், அதை போயம் மாதிரி கொடுத்துட்டாங்க. தமிழில் கவிதை எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதுவும் நீங்கள் வந்து அந்த காலத்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப டிஃபிகல்ட்டான வேர்ட்ஸ்லாம் அதில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் மேஜர் இஷ்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேர்டு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அப்படியே வராது. அதில் பாதி லெட்டர்ஸ் வந்து மொதல் வேர்டில் இருக்கும், மீதி தான் இதில் இருக்கும். ஸோ நீங்கள் படிக்கிறப்ப அதை சேர்ந்து படிக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த ஸ்டைலில் இந்த இமேஜே கொடுத்துருப்பேன். இதில் உள்ள இப்போ சுரதா அப்படிங்கிறவர் இதில் என்ன எதிர்ப்பாருங்கிறது உங்களுக்கு தெரியும். மேலே திருவள்ளுவரோடது கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் அது ஃபுல்லாகவே ரெட்டில் எழுதிருந்துச்சு. ஸ்கூல் புக் தான், பட் அதில் எந்த புக்குங்கிறது தெரியலை. அந்த பேஜை டக்குன்னு டிகிரி அப்படின்னோடனே டக்குன்னு அதை எடுத்து கொடுத்தாரு. தாசில்தார் தான் கொடுத்தாரு. கொடுத்துட்டு இதை படிங்க அப்படின்ட்டாரு. ஸோ பேசிக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனது என்னென்னா, ப்ரிப்பேர்னா ஸோ ஜென்ரலாக தமிழ் படிக்க சொன்னால் நான் வீட்லேயே தமிழ் நம்ம எல்லோரும் படிப்போம். ஸோ ஜென்ரலாக தமிழ்ங்கிறது என்ன, மேபி ஒரு பேரா ஒரு நியூஸ் பேப்பர் கொடுத்து படிக்க சொல்லுவாங்கன்ட்டு அந்த டெஸ்ட்டில் என்ன நடக்குங்கிறத பற்றி நான் யோசிக்கவே இல்லை. சும்மா நார்மலாக நான் பாட்டுக்கு போய் உட்காந்துட்டேன். உட்காந்துருந்து திடீர்னு இப்படி ஒன்று கொடுத்தோன்னே எனக்கு அதுவே ஒரு மாதிரி பயம் வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆகிட்டு, பட் ஸ்டில் ஓரளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக நான் எந்த இடத்துலையும் திக்கக்கூடாதுங்கிறதுனால டக்கு டக்குன்னு அதை படிச்சுட்டேன்.
திக்கலை, பட் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி படித்தேன். ஸோ நான் இந்த வீடியோ எதுக்காக மேக் பண்ணுறேன்னா இதுக்கு தான். ஸோ நிறையா யூடியூப் சேனல் வந்து பேசிக்காக அவுட்லைனில் என்னென்ன பேட்டர்ன் கொஸ்டின் அது இதுன்னு போடுறாங்க. ஃபீல்டில் என்ன நடக்குதுன்னு தெரியலை. எந்த யூடியூப் சேனல்லையுமே செய்யுள் கொடுப்பாங்க, ஸோ இதை படிச்சுக்கோங்கன்னு சொல்லவே இல்லை. ஸோ நீங்கள் ஒரு தமிழ் புக் இருக்குது பக்கத்துலனா அதை எடுத்து இந்த செய்யுள் பேஜ் ஏதோ ஒன்று ரேண்டமாக செக் பண்ணிவிட்டு அது ஒரு தடவை படித்து பார்த்தீங்கன்னா இது அங்கே போய் படிக்கிறப்ப உங்களுக்கு முதல்ல பயப்படாமல் இருக்கும். ஸோ என்ன வருங்கிற ஒரு ஐடியா இருக்கும். ஸோ ஈஸியாக படிக்க முடியும். அதுக்கு தான் இதை நான் சொல்கிறேன். ஸோ ஜட்ஜ் மார்க் அப்படின்னு போட்டால் 3 ஜட்ஜ் 3 பேப்பர் வச்சுருப்பாங்க, 3 பேருமே மார்க் போடுவாங்க. ஸோ எங்கள் பேட்சில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 15 மார்க்ஸுக்கு தான் இந்த எக்ஸாம் நினைக்கிறேன். ஏன்னா மார்க் வந்து தாசில்தார் எங்களுக்கு முன்னாடியே தான் போட்டார், மீதி 2 பேரும் கீழே வச்சுட்டு போட்டாங்க. 3 பேருமே பென்சிலில் தான் மார்க் போட்டாங்க. ஸோ தாசில்தார் போடுறப்பே நாங்கள் பார்த்தோம், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாருக்குமே 15 மேலே வரல. ஸோ என்னோட மார்க் வந்து இதில் 12 போட்டிருந்தாங்க. எனக்கு முன்னாடி ஒரு பொண்ணு நல்லா படிச்சிருந்தாங்க, அவங்களுக்கே வந்து 14 தான் போட்டிருந்தாங்க. ஓரளவுக்கு திக்கி திக்கி படித்தவங்களுக்கெல்லாம் 9 போட்டுட்டாங்க. ஸோ மேஜராக அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா ப்ரொனவுன்சியேஷன், ஒரு வேர்டை வந்து கரெக்டாக நீங்கள் சொல்கிறீங்களா, ஃப்ளோ டக்கு டக்கு டக்குன்னு வரீங்களா, கான்ஃபிடென்ஸ் தான். தெரியலங்கிறப்ப திக்கி திக்கி சொல்லாமல் கொஞ்சம் நிப்பாட்டி அதை படித்தா கூட ஓகே. ஸோ இது எதுக்கு இந்த டெஸ்ட்டு மெயினான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஎம் கிட்டேருந்தோ சிஎம் கிட்டேருந்தோ ஏதோ ஒரு ஆர்டர் வருது, ஸோ ஒரு கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வருதுங்கிறப்ப விவோ அசிஸ்டண்ட்டாக இருக்கிறது விவோ இல்லாத டயத்தில் நீங்கள் அந்த இடத்துல நின்று அசிஸ்ட் பண்ணணும். ஸோ அந்த லெட்டரை படித்து நீங்கள் ஒரு 10 பேருக்கு முன்னாடி காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த எக்ஸாம். ஸோ அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ஸாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. So life saving trick. So இது வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. இது எப்படி சொல்கிறதுன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு லைஃப் சேவிங்காக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் நான் ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப நீங்கள் வந்து யோசிக்கலாம் வேண்டாம். ஸோ இது வந்து என்னென்னா ஒரு 5th standard லெவலுக்கான டெஸ்ட் அப்படிங்கிறப்ப நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப டிகிரி நீங்கள் முடிச்சிருந்து, ஸோ டிகிரி சர்டிஃபிகேட் அதில் இன்க்ளூட் பண்ணி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது அந்த தாசில்தாருக்கோ இல்லை அந்த இருக்க பேனல் மெம்பர்ஸ்க்கோ தெரியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு தெரியாது. ஸோ நீங்கள் போனோடனே என்ன படிச்சிருக்கீங்கன்னு உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா நான் 10th படித்தேன் இல்லை 12th படித்தேன் அப்படிங்கிறதோட நிப்பாட்டிக்கோங்க. ஸோ டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா 12th படித்தேன்னே சொல்லிவிடுங்க. ஏன்னா நீங்கள் டிகிரி படிச்சிருக்கீங்களான்னு வீட்டுக்கு வந்து செக் பண்ணுற போகிறதில்ல. டிகிரி படித்தவங்களுக்கும் 12th படித்தவங்களுக்கும் உள்ள அந்த டிஃப்ரென்ஸ் தான் அங்கே பார்க்குறாங்க. 12th படிக்கும்போது கொஞ்சம் ஈஸியான புக் வந்துச்சு. ஸோ இதே எக்ஸாம் இதே மாதிரி தான் எல்லா மாவட்டத்துலேயும் நடக்குமான்னு தெரியல. ஸோ எங்கள் மாவட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த இது டீட்டெயில்ஸ்னால் நான் ஏன் சொல்கிறேன்னா எதுக்கும் ப்ரிப்பேர் ஆகிப்போங்க. இது ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம். ஸோ கவர்மெண்ட்டில் இப்படி தான் நடக்கும் அப்படி தான் நடக்கும் நம்ம போய் யாரையும் சொல்ல முடியாது. நமக்கு வேலை தேவை, நம்ம எக்ஸாமுக்கு படிக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிக்கோங்க.
இதோட கான்ஃபிடென்ஸாக போங்க. மெயினாக கான்ஃபிடென்ஸ் தான், பயந்து பயந்து போய் பேச முடியாது. ஏன்னா நீங்கள் தான் மக்களோட ஃபீல்டில் இறங்கி அங்கே பேசியாகணும். அதே மாதிரி இன்னொன்று, இந்த செய்யுள் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு லைன் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஃபஸ்ட் லைன் என்னென்னு முழுசாக படிங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. ஃபஸ்ட் லைன் மனசுக்குள்ளே படிச்சுட்டு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளோவில் டக்கு டக்குன்னு போயிடலாம். அதே மாதிரி ப்ரோ டிப் என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு நான் 10th தான் படிச்சிருக்கேன், 12th தான் படிச்சிருக்கேன்னு ஒரு சேஃபர் சைடில் இருந்துக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோ வந்து டிரைவிங். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நான் நாளைக்கு தான் போடுவேன். இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கப்பே காலையில் 3 மணி. ஸோ கண்டிப்பாக இதுக்கு மேலே என்ன இன்னொரு வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியாது. ஸோ நான் ஒரே ஒரு டிப் மட்டும் சொல்லிடுறேன். டிரைவிங் போகிறீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நினச்சிக்காதுங்க. டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் டிரைவிங் தேவையில்ல. டிரைவிங் லைசன்ஸ் இல்லாதவங்க வீட்டில் ஒருத்தர் சைக்கிள் ஓட்டி பார்த்துட்டு போங்க. ஏன்னா ஸ்பாட்லேயே டிரைவிங் போனது எங்கள் செட்டில் பாதிக்கு பாதி பேர் டிரைவிங் லைசன்ஸ் இல்லை. 100 பேரில் 50 பேருக்கு டிரைவிங் லைசன்ஸ் இல்லை. ஸோ எல்லாருமே ஒரு ஸ்கூட்டி, லேடிஸ்னால் ஸ்கூட்டி ஓட்டுறாங்க, பட் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஸோ 50 பேர்கிட்ட சைக்கிள் டெஸ்ட் பண்ணப்போ ஸ்பாட்லேயே ஒரு 10 to 15 பேருக்கு அங்கேயே ஃபெயில்னே போட்டு அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த சைக்கிள் அவங்களுக்கு ஓட்ட வரல. ஸோ இதோட பேசிக்கே வந்து சைக்கிள் ஓட்டுறது தான். ஸோ சைக்கிள் ஓட்ட தெரியாமல் நீங்கள் எப்படி அந்த வேலை பார்ப்பீங்கிறதுனால ஸ்பாட்லேயே ஃபெயிலுன்னே சொல்லிட்டாங்க. மீதி எல்லா டெஸ்ட்டுக்கும் மார்க்கு தான் கம்மி பண்ணுவாங்க, கூட போட்டாங்க. பட் அது வந்து ஃபெயிலுன்னே சொல்லிட்டாங்க. ஸோ நாளைக்கு யாராச்சும் எக்ஸாம் போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ இப்போ பார்த்துட்ருக்கீங்க, நாளைக்குன்னா இப்போ இது உங்களுக்கு விடிஞ்சிருக்கும். காலையில் யாராச்சும் எக்ஸாம் போகிறீங்க, இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒருத்தர் சைக்கிள் ஓட்டி பார்த்துட்டு போங்க, கான்ஃபிடென்ஸோட போயிடாதீங்க. ஸோ அடுத்த வீடியோ வந்து டிரைவிங். ஸோ என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்க அதுங்கிறத கண்டிப்பாக போடுறேன். So if you need any other things comment பண்ணுங்கள். என்னென்ன வீடியோ வேணும், என்னென்ன டாபிக் வேணும்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் சொல்கிறேன். Thank you, have a great day, bye bye.